ஓம் மகா கணபதியே போற்றி. பிள்ளையாரப்பனுடைய மிக புகழ்பெற்ற பல பாடல்கள் இந்த புத்தகத்தில் கொடுத்திருக்கிற பாடல்களை அவற்றின் பொருளையும் விளக்கத்தையும் ஏற்கனவே செய்த பல பதிவுகள் நம்ம பண்ணியிருக்கிறோம், அதை பார்த்துருப்பீங்க. இந்த விநாயகர் உருவமே மிக சிறப்பு வாய்ந்த உருவம். அவர் கையில் வச்சுருக்க ஆயுதங்களும் அணிகலனும் ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு சிறப்பு பொருள்கள் உண்டு, காரணமும் உண்டு. அவை எல்லாவற்றையும் நாம் தெரிந்து கொண்டு அவரை வணங்கும் பொழுது நம்முடைய மனசு அவர்கிட்ட கொஞ்சம் சுலபமாக லைக்கும் ஒன்றி போகும், நமக்கும் நல்ல திருப்தி கிடைக்கும், அவர்கிட்ட இருந்து நமக்கு அருளும் கிடைக்கும். ஆகவே அவையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த பதிவில் நம்ம அதை பார்த்துக்கலாம். அவருடைய உருவம் எப்படியாப்பட்டது? யானைத்தலை மனித உடல், அதாவது மிருகத்தலை மனித உடல். அதுவே ஒரு மிக முக்கியமான சிறப்பு. இது நீங்க எப்படி சிறப்புன்னு சொல்றீங்க? பெருமாள் கூட உண்டாச்சே. ஆமா, பெருமாளுக்கு நரசிம்மமூர்த்தியா இருக்கார், வராகமூர்த்தியா இருக்கார், ஐகரமூர்த்தியா இருக்கார், அவருக்கு அந்த சிறப்பு உண்டு. ஆனா அவை எல்லாமே அவருக்கு அவர் எடுத்த ஒவ்வொரு அவதாரங்கள் மட்டுமே. ஆனா பிள்ளையாருக்கு முழுமையாக அவருடைய உருவமே இந்த மாதிரி. அது ஒரு மிக சிறப்பு. ஏன் அவர் யானை உருவம் கொடுத்திருக்கார்? இதுவும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். கஜமுகாசுரனை வெல்வதற்கு யானை முகம் கொண்ட ஒருவரால் மட்டுமே முடியும். ஆகவே பரபிரம்மம் இந்த உருவம் எடுத்தது. அந்த விநாயகருக்கு எத்தனை கரங்கள்? தும்பிக்கையோட சேர்த்து ஐந்து கரங்கள். இந்த அஞ்சு கரங்கள் எதற்கு? ஐந்து தொழில்களை புரிவதற்கு. விநாயகர் பரபிரம்மம், ஆகவே அவர்தான் அந்த ஐந்து தொழில்களும் புரிகிறார். என்னென்ன தொழில்கள்? படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். இது எல்லா தொழிலும் அவர் புரிகிறார். அவர் பார்த்தீங்கன்னா அவரோட காது கூட முறம் போல நல்லா விரிஞ்சிருக்கும். ஏன்? நம்மளோட பக்தர்களுக்கு நிறைய பிரச்சனைகள், நிறைய குறைகள். எல்லாரும் சொல்ற குறைகளும் அவர் கேட்டுண்டு அவரவர்களுக்கு நல்ல முறையில் அருள் பண்ணிகிட்டே இருப்பார், தொடர்ந்து அருள் பண்ணிகிட்டே இருப்பார். ஆகவே அவருக்கு விரிந்த காது, முறம் போன்ற விரிந்த காது. இந்த கரங்கள் ஐந்து கரங்கள் சொன்னோம் இல்லையா? அதில் மேற்புறம் இருக்கின்ற இரண்டு கரங்கள் என்ன வச்சுட்டு இருக்கிறார்? அதில் ஒரு கரத்துல பாசத்தையும் இன்னொரு கரத்துல அங்குசத்தையும் வச்சுட்டு இருக்கார். எதற்கு? இந்த பாசம்ன்றது என்னன்னா ஒரு பெரிய கயிறு. நம்மள மாதிரி ஆட்கள் நிறைய பாச வலையில சிக்கிண்டு அதனால்தான் அதை ஓ நிறைய பிறவிகளும் எடுத்துட்டே இருக்கிறோம். அந்த பாச வலையினால நம்ம உறவினர்களுக்கு எது பிரச்சனை வந்தாலோ, இல்லை நமக்கு கிடைக்க வேண்டிய பொருள்கள் கிடைக்கலனாலோ, நம்ம மனசு நம்மக்கிட்ட இருக்கிறதுல அது எங்கெங்கேயோ ஓடி ஓடி வந்துட்டே இருக்கு, அலபாஞ்சுட்டே இருக்கு. விநாயகர் அந்த பாச கயிற்றை கொண்டு நமது அந்த பாச மாயையை விலக்கி அந்த பாசத்தை கட்டுப்படுத்தி நம்ம மனசை கட்டுப்படுத்தி ஒருநிலைப்படுத்துவார்.
இந்த மலங்கள்னு சொல்றோமே, மூன்று மலங்கள் இருக்கு தெரிஞ்சிருக்கும். மாயா, கண்ம, ஆணவம். இந்த மாயா மலம் தான் இந்த பாசமலம். இந்த மாயத்திரை விலக்கிட்டோம்னா நமக்கு பாசமலம் போயிடும். அதை செய்யறது இந்த பாசக்கயிறு. அங்குசம், நம்ம பிறவிகள் தோறும் செய்த வினைகள்னால, தீய வினைகள்னால, வல் வினைகள்னால நம்ம நிறைய துன்பங்கள் படுறோம். அந்த தீய வினைகளை நம்மை பக்குவப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமா அறுத்து விலக்கி விடுவார். வினைகளை வேறறுப்பார், தீய வினைகளை வேறறுப்பார். அதுதான் இந்த அங்குசம். பாசத்தை கொண்டு மாயா மலத்தையும் அங்குசத்தை கொண்டு கண்ம மலத்தையும் விலக்கிடுவார். ரெண்டு மலம் போயிடுச்சு. அடுத்தபடியா கையில் என்ன வச்சுருக்க? இன்னொரு கையில பொதுவாக ஒரு கை, வலது கையை அவருக்கு நமக்கு வரம் கொடுப்பார். சில இடத்துல தந்தம் வச்சுட்டு இருப்பார். தந்தம் எதற்கு? ஐந்தாவது வேதமாக போற்றப்படுகின்ற மகாபாரதத்தை எழுவது எழுதுவதற்கு வேதவியாசர் சொ கேட்டபடி இடையில் இடைவிடாது தொடர்ந்து எழுதுவதற்கு தனது தந்தத்தையே உடைத்து எழுதுகோலாக பயன்படுத்தினார் பிள்ளையார். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதுல ஒரு முக்கியமான செய்தியும் உண்டு. தந்தத்தை உடை உடைக்கும் போது தன்னோட உருவத்தினோட அழகு கொஞ்சம் குறையும். அதுக்கு அவர் கவலைப்படலை. நம்ம மகாபாரதம் ஐந்தாவது வேதம் எழுதுதான் முக்கியம், அதாவது ஞானமே முக்கியம், அறிவாகிய ஞானம்தான் முக்கியன்றத அவர் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார். ஞான முதல்வனாச்சே, ஞான முதல்வன் விநாயக பெருமான் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆகவே ஒரு கையில தந்தம் வச்சுட்டு இருக்கார். இன்னொரு கையில என்ன வச்சுட்டு இருக்கார்? பழம். மாம்பழமா இருக்கலாம், மாதுளம் பழமா இருக்கலாம், அந்த மாதிரி பழம் வச்சுட்டு இருக்கார். இந்த பழம் அவருக்கு எப்படி கிடைச்சது? சிவசக்தியர் உலகத்தின் தாயும் தந்தைமானவர்கள். இந்த உலகத்தை யார் முதல்ல சுத்தி வரீங்களோ அவங்களுக்கு தான் இந்த பழம்னு சொல்லிட்டு பிள்ளையாரையும் முருகனையும் கூப்பிட்டு சொல்லிட்டாங்க. பிள்ளையார் என்ன பண்ணார்? அப்பா அம்மாவை சுத்திட்டு பழத்தை வாங்கிட்டார். அதுதான் அங்க இருக்கு. சிலருக்கு இங்க சந்தேகம் வரும், ஏன் முருகனை சுத்திட்டு அப்பா அம்மா சுத்திட்டு வாங்கக்கூடாதா, ஏன் அவர் மட்டும் வெளியே சுத்த போயிட்டார்? இந்த உலகத்தை முழுவதுமாக உருவாக்கியவர்கள் தாய் தந்தையர்கள், சிவபெருமானும் பார்வதி தேவியும் சிவசக்தியர்கள். அவர் தான் உலகம் முழு உருவாக்கியிருக்காங்க, அவர்களிடத்தையே இந்த உலகம் முழுவதும் இருக்கு அப்படின்ட்டு பிள்ளையார் இந்த உலகத்தையே தன் தா தாய் தந்தையின் உருவில் பார்த்தார். ஆகவே அவங்க சுத்திட்டு வாங்கிட்டார். முருகன் என்ன பண்ணாரு? தாய் தந்தையர் தான் உரு உலகம் முழுவதும் உருவாக்கினாங்க, எல்லாவற்றிலும் அவங்க தான் இருக்காங்க. கடல், மலை, நிலம், செடி, கொடி எல்லாவற்றிலும் அவங்க தான் இருக்காங்க. ஆகாயம் எல்லாவற்றிலும் அவங்க தான் இருக்காங்க. ஆகவே அதை சுத்த போயிட்டார் அவர். அதான் விஷயம்.
ஆக நமக்கு இங்கே தெரிஞ்ச வேண்டியது, கையில பிள்ளையார் பழம் வச்சுட்டு இருக்கிறது அப்பா அம்மாவை சுத்திட்டு அப்பா அம்மா தாய் தந்தையரே உலகம் என்று சொல்லி அந்த வாங்கிட்டார். அடுத்தபடியாக அவருடைய துதிக்கை, அஞ்சாவது கை, அதை என்ன வச்சுட்டு இருக்கார்? நிறைய இடத்துல பார்த்துருப்போம், அமுத கலசம் வச்சுட்டு இருப்பார். இது எப்படி அவருக்கு கிடைச்சது? பார்க்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைஞ்சு அமுதம் கிடைச்சது இல்லையா? இவரை வணங்காம அதை ஆரம்பிச்சதுனால அதை போய் தூக்கி வந்துட்டார் பிள்ளையார். திருக்கடவூர் கோவில் போய் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அங்கே அமிர்த கடேஸ்வரர் இருக்கார், அபிராமி அம்மன் இருக்காங்க இல்லையா? அங்கே இருக்கிற பிள்ளையாருக்கு பேரே கள்ளவாரண பிள்ளையார் தான். ஆகவே அவர் அமிர்த கலசம் வச்சுட்டு இருக்கார். இப்போ அவரோட ஐந்து கரங்கள் ஐந்து தொழில்கள் புரிகின்றன. ஐந்து கரங்கள் அவர் வச்சுருக்கிற பொருள்கள் என்னென்ன நமக்கு கொடுக்கின்றன அப்படின்றத நம்ம பார்த்தோம். அடுத்தபடியா அவர் சிரசு, சிரசில் என்ன வச்சுட்டு இருக்கார்? பிறைச்சந்திரன் வச்சுட்டு இருக்கார். பிறைச்சந்திரன்னா மூன்றாவது சந்திரன், அதாவது இளம் சந்திரன், இளம் பிறை, பாலச்சந்திரன். ஆகவே பாலச்சந்திர கணபதி. அது எப்படி அவருக்கு கிடைச்சது? விநாயகர் தான் பரபிரம்மம்னு தெரியாத சந்திரன் விநாயகரின் உருவத்தை கண்டு சற்றே ஏளனமாக சிரித்தார். விநாயகருக்கு கோபம் வந்தது. அதுக்கப்புறம் என்னாச்சு? சந்திரன் விநாயகர் நோக்கி தவம் பண்ணி என்னை மன்னிச்சுன்னு சொல்லி கேட்டு விநாயகரும் அதை மன்னித்தருளினார், அருளினார். அருளி அந்த மூன்றாவது பிறையை தன் சிரசில் பொருத்தி கொண்டார் பாலச்சந்திர கணபதியாக. அதுக்கப்புறம் கொஞ்சம் கீழே வந்தோம்னா நம்ம அவருடைய வயிறு மத்தள வயிறு, பானை வயிறு, பெரிய வயிறு. ஏன் அந்த வயிறு அவ்வளோ பெருசாக இருக்கு? இந்த உலகம் முழுவதும் அந்த வயிற்றுக்குள் அடக்கம். விநாயகர் புராணத்தில் சொல்லியிருக்கிற ஒரு செய்தி நாங்கள் பகிர்ந்துக்கிறேன். உலகம் உருவான காலத்துல பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் இந்த மூணு பேரையும் தனது வயிற்றுக்குள் அனுப்பி அங்க உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிற விஷயத்தை அவங்களுக்கு காண்பித்து மறுபடியும் அவங்களை வெளியே எடுத்து அங்கே உலகம் எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறதோ அதே போல நீங்க படைத்து காத்து அருள் செய்ய மறைத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிவிடுறார். அந்த தொழிலை செய்ய சொல்லியிருக்கார். படைத்தல், காத்தல், அழித்தல் மூன்று தொழில் செய்ய சொல்லியிருக்கார். இது அந்த விநாயகர்கள் இருக்கிற செய்தி. ஆகவே அவரோட வயிறு பானை வயிறு, மத்தள வயிறு. அந்த வயிற்றிலே பார்த்தீங்கன்னா ஒரு நாகம் இருக்கும், நாகாபரண கணபதியா. அது எப்படி கிடைச்சது அவருக்கு? இதுவும் விநாயகர் புராணத்தில் இருக்கிற செய்தி தான். ஆதிசேஷன்ல பெருமாள் படுத்துட்டு இருக்கார், எல்லாருக்கும் தெரியும். அதே ஆதிசேஷன் சிவபெருமானோட சிரசில் இருக்கார். சிவபெருமானை வணங்க வரவங்க எல்லாம் தன்னையும் வணங்குவதாக அவருக்கு கொச்சம். அதை தெரிஞ்சின்ற சிவபெருமான் அந்த ஆதிசேஷனை தூக்கி வெளியே எறிந்தார். அதன் பிறகு நாரத மகாமுனியினோட அறிவுரையின் பேரில் ஆதிசேஷன் பிள்ளையாரை நோக்கி தவம் செய்து திரும்பவும் சிவபெருமானின் சிரசில் இருக்கின்ற பா பாக்கியத்தை பெற்றுக்கொண்டார். அந்த சமயத்தில் பிள்ளையார் தனது வயிற்றிலும் கட்டிக்கொண்டார் ஆதிசேஷனை. அதுதான் நாகாபரண கணபதி.
இன்னும் கொஞ்சம் நம்ம கீழே வந்தோம்னா அவர் காலில் சிலம்பு, வேத ஒலி எழுப்புகின்ற சிலம்பு, வேத முதல்வன் இல்லையா, அவரோட கால்கள் பாதம் செந்தாமரை பூ. அவை பிராட்டி கூட நம்ம விநாயகர் அவரில் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. சீத கலப செந்தாமரைப்பும் பாத சிலம்பு பல இசை பாட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ விநாயகர் உருவத்தை மொத்தமாக நம்ம பார்க்கும் பொழுது அவருடைய தும்பிக்கை இருக்கு இல்லையா, அந்த தும்பிக்கை நீங்கள் வலம்புரி கணபதியை மனசில் கற்பனை பண்ணீங்க, அந்த தும்பிக்கை இப்படி வந்து இப்படி வளைஞ்சிருக்கும் இல்லையா, நம்ம ஓம் எழுதுறோமே அது போல இருக்கும். அதாவது ஓங்கார வடிவினர் நம்ம பிள்ளையாரப்பன். பிரணவம் ஓங்காரம், ஓங்காரத்தின் வடிவம், ஓங்காரத்தின் சொரூபம் பிள்ளையார், அதாவது ஞானத்தின் சொரூபம். ஆகவே நம்ம என்ன சொல்றோம், அவரை ஞான முதல்வன் சொல்றோம். அதுக்கு அவரோட காலடியில் என்ன இருக்கு? மூஷிகம், அவரோட வாகனம். அந்த வாகனம் எப்படி கிடைச்சது? கஜமுகாசூரனை, கஜமுகாசூரன் என்பவன் ஆணவத்தின் வெளிப்பாடு. அந்த ஆணவத்தை கஜமுகாசூரனை வென்று அடக்கி மூஷிகமாக தனது வாகனமாக ஆட்கொண்டு அருள் செய்தார். அதாவது ஓங்கார வடிவம், பிரணவ சொரூபம், அருள் சொரூபமான பிள்ளையாரின் அடியில், காலடியில் ஆணவம் அடங்கி கிடக்கின்றது. இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு கையில் அவர் பாசம் வச்சுட்டு இருக்கான்னு பார்த்தோம், ஒரு கையில் அங்குசம் வச்சுட்டு இருக்கான்னு பார்த்தோம், கீழே மூஷிகம் இருக்கு. மூன்று மலங்கள் சொன்னோம், மாயை, கண்மம், ஆணவம். பாசத்தை கொண்டு மாயாமலம், அங்குசத்தை கொண்டு கண்மமலம், கீழே ஆணவ மலத்தை அடக்கி வச்சுட்டு இருக்கார். ஆகவே விநாயகர் நம்ம வணங்கும் பொழுது இந்த மூன்று மலங்களும் நம்மளை விட்டு போயிடும். அதுக்கு அவர் அருள் செய்வார். அவ்வளோ சிறப்பு இந்த வடிவத்தில். ஆக பிள்ளையாரோட வடிவத்தில் இந்த மாதிரி நிறைய சிறப்புகள் பொருந்திருக்கு. அந்த சிறப்புகளை நாமும் புரிந்து கொண்டு மனதார அவரை வணங்கும் பொழுது அவருடைய அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதை புரிஞ்சுட்டு அவர் வணங்கும் போது நமக்கும் அந்த பெருமையை ரசிக்கலாம். அந்த மகிழ்ச்சியில் நம்ம மனசு அவர்களை போய் ஒன்றி போயிடும். அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. ஆக இன்னும் சில நாட்களில் நமக்கு விநாயகர் சதுர்த்தி வருது, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த எல்லாவற்றையும் புரிஞ்சுண்டு அந்த உருவத்தை வணங்கி அதில் மகிழ் மகிழ்ந்து நம்ம போக வேண்டும். அந்த மகிழ்ச்சியை பிள்ளையாரும் நமக்கு அருள் செய்வார். இனி பிள்ளையாரை வணங்கும் பொழுது இதை தெரிஞ்சுட்டு வணங்கணும். சரி, உங்கள் தவறாமல் உங்கள் குறி கருத்துக்களை அந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஓம் மகா கணபதியே போற்றி, மத்தள வைரோனே போற்றி, மூஷிக வாகனனே போற்றி போற்றி போற்றி.